என் செல்ல குழந்தையே, இது உன் தாயானவள் என் மீது சத்தியமிட்டு ஒரு விஷயத்தை சொல்ல வந்திருக்கின்ற நேரம். என் குழந்தையே, இன்று இது பஞ்சமியின் விடியல். உன் தாயானவள் என் வாக்கினை கேட்டு முடித்த பதினைந்தாவது நிமிடத்தில் உன் வீட்டுக்கு பேரதிர்ஷ்ட செய்தி ஒன்று நிச்சயமாக வரும். என் குழந்தை, நீ கனவிலும் நினைத்திடாத ஒரு நல்ல காரியம் உன் வாழ்க்கையில் நடக்கும். நிச்சயமாக நீ அது நடந்த பிறகு உன் தாயானவள் எனக்கு நன்றி சொல்ல வந்து விடுவாய். அம்மாவினுடைய வார்த்தைகளை கேட்கும் பொழுது மனதிற்குள் நம்பிக்கை வேண்டும். நம் வாழ்க்கையில் நம் நினைத்தது எல்லாம் நடக்கும் என்ற எண்ணம் வேண்டும். இதற்கெல்லாம் சேர்த்து வைத்த மிகப்பெரிய வெற்றியும் நமக்கு கிடைக்கும் என்ற எண்ணம் வேண்டும். என் குழந்தையே, அதுபோல உனக்கு வேண்டி விரும்பி நிற்கின்ற அத்தனை விஷயங்களுக்குமான தெளிவு வேண்டும் என்ற எண்ணத்தோடு உன் அம்மா என்னுடைய வார்த்தைகளை கேட்க தொடங்கு. இன்று பஞ்சமி விடியல் உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த பல விஷயங்களை உன் கண் முன்னால் கொண்டு நிறுத்துகின்ற விடியல். என் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற பல குழப்பங்களுக்கு இன்று மிகப்பெரிய தீர்வுகளை கொடுக்கக்கூடிய விடியல். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்காக நிச்சயமாக என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். பால் மட்டும் சுத்தமாக இருந்தால் போதாது, பாத்திரமும் சுத்தமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் பால் கெட்டு போகாது என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, நான் நல்லவனாக இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அதனால் நமக்கு வாழ்க்கையில் எதுவும் நடக்கவில்லை என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்க கூடாதல்லவா? எல்லா நேரத்திலும் நமக்கு இந்த வாழ்க்கை சரியாக இருக்க வேண்டும். நம்முடைய சேர்க்கையும் சரியாக இருக்க வேண்டும். நம்மோடு பழகுகின்ற மனிதர்களை பற்றிய ஒரு எண்ணத்தை சற்று உனக்குள் கொண்டு வா. நிச்சயமாக அடுத்த நொடி என் பிள்ளை புரிந்து கொள்வாய், நாம் யாரோடு பழகி கொண்டிருக்கிறோம், உண்மையில் இந்த பழக்கம் இந்த வாழ்க்கையில் நமக்கு சரிதானா, இவர்களோடு நம் நட்பை தொடர்வது சரிதானா என்பதனை என் குழந்தை நீ தெளிவாக புரிந்து கொள்வாய். அத்தனை மாற்றங்களையும் உன்னுடைய மனதிலிருந்து உன்னால் வெளிக்கொண்டு வந்துவிட முடியும். அத்தனை விஷயங்களையும் நீ நினைத்தால் உனக்கானதாக மாற்றிவிட முடியும்.
என் குழந்தையே, என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று நாம் வேண்டி நிற்கும் பொழுதெல்லாம் உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற சில விஷயங்கள் மேலும் மேலும் உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி அழைத்துச் சென்று கொண்டே இருக்கும். யாருக்கும் பயப்பட வேண்டியோ யாரை எண்ணியும் கலங்க வேண்டிய அவசியமோ உனக்கு ஒரு பொழுதும் கிடையாது. யார் என்ன நினைத்தாலும் அதனால் உனக்கு வாழ்க்கையில் கஷ்டங்களும் கிடையாது என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் நான் உன் முன்னால் நிற்கின்ற நேரங்களில் எல்லாம் உனக்கு ஒவ்வொரு விதமான அனுபவங்கள், வாழ்க்கை தருகின்ற இந்த அனுபவங்கள் எல்லாம் போதும் போதும் என்று சொல்கின்ற அளவிற்கு உனக்கு கிடைத்திருக்கின்றது. இனி யார் எந்த திசையிலிருந்து என்னை தாக்கினாலும் நான் என் வாழ்க்கையை நிச்சயமாக காப்பாற்றிக் கொள்வேன் என்கின்ற மனநிலை என் பிள்ளைக்கு உறுதியாகவே வந்துவிட்டது. இனி நடப்பதையெல்லாம் நான் எதிர்கொள்வேன் என்று நீ சொல்கின்ற அந்த வார்த்தையும் உன்னுடைய மனப்பக்குவமும் இனி உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும். என் குழந்தையே, சந்தோஷமாக நீ எதையும் எதிர்கொள்ளும் பொழுது உனக்கு உன்னை சுற்றி வருகின்ற சில கஷ்டங்களும் கவலைகளும் உன்னை காயப்படுத்தலாம். ஆனால் அதற்கெல்லாம் அஞ்சாது, அந்த சூழ்நிலைகளுக்கெல்லாம் நீ கிறங்கி விடாது. நிமிர்ந்து யோசித்து பார், நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். விதை கூட இங்கு விழுந்துதான் எழுகிறது. தோல்விகள் கூட நம்பிக்கை இருந்தால் ஒரு நாள் தோற்று போகும் என்பது புரிந்துவிட்டால் போதும். என்ன நடந்தாலும் ஏற்றுக்கொள்ள உன்னை நீயே தயார்படுத்திக்கொள். ஏனென்றால் எல்லா நேரத்திலும் வாழ்க்கையில் எதிர்பார்ப்பது மட்டும் நடக்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை எப்பொழுதும் நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்களையே கொடுக்கிறது என்று சொல்லி நீ இதுவரையிலும் சந்தோஷமடைந்த காலம் என்ற ஒன்று இல்லை. இனிமேலும் என் குழந்தை, நீ எதற்கும் கலங்காதே. உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் நிச்சயமாக என்றாவது ஒரு நாள் உன்னை தேடி வந்து உனக்கான மாற்றத்தை உறுதியாக நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நம்முடைய மனது மாற்றத்திற்கு என்னவெல்லாம் சொல்கிறது, ஏதுவெல்லாம் தருகிறது என்று சற்று நீ சிந்தித்து பார்க்கலாம். இனிமேலும் எதற்கும் கலங்காதிரு. அத்தனைக்கும் சேர்த்து வைத்த மிகப்பெரிய வெற்றி உனக்கு நிச்சயமாக நிறைவாக கிடைக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, சரியாக உனக்கு இந்த வாழ்க்கைக்கென்று நான் கொண்டு வந்து கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று உணரும் பொழுதுதான் உனக்கு அத்தனையையும் சரியாக தெரிந்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வந்துவிடும்.
இனிமேலும் நீ எல்லா நிலைக்கும் கடந்து உன்னுடைய வெற்றிக்காக உன்னை தயார்படுத்திக் கொண்டே இரு. என் குழந்தையே, இனிமேலும் நீ இந்த சூழ்நிலைக்காக வருந்திக் கொண்டிருக்கக்கூடாது. உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரங்களில் இனி உனக்கு இந்த வாழ்க்கையில் அத்தனை மாற்றங்களும் ஒரு சேர நடக்கும். அத்தனை மாற்றங்களும் ஒரு சேர வந்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, மற்ற நேரங்களில் எல்லாம் கூட உன்னுடைய மனது சில சமயங்களில் சில விஷயங்களை எதிர்பார்த்து உனக்காக காத்திருக்கும். ஆனால் இன்றிருக்கின்ற சூழ்நிலை என்பது என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் எதையும் எதிர்பார்க்காது நாம் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துவிட வேண்டும் என்கின்ற ஒரு மனப்பக்குவத்தை உனக்கு கொடுத்து விட்டதல்லவா? அது போதும். இந்த பக்குவத்தோடு என் பிள்ளை இனி இந்த வாழ்க்கையை எப்படியாவது நீ கடந்து வந்து விடுவாய். உன்னை கரை சேர்க்காமல் உன் தாயானவள் நானும் இங்கிருந்து செல்ல மாட்டேன். என் குழந்தையே, இன்று நான் உனக்கு இந்த விஷயத்தை சொல்வதற்கு ஒரு காரணம் உண்டு. அது என்ன தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒரு சில விஷயங்கள் என்னவென்று உனக்கே புரியாமல் இருக்கலாம். ஆனால் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற அனுபவங்கள் இந்த வராகியினுடைய பஞ்சமி நாட்களில் உனக்கான பேரதிசயங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டது உண்மை என்றால் நிச்சயமாக அதற்கு ஏற்றது போல அத்தனை நன்மைகளும் உன்னை தொடரும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இதுவரையிலும் உனக்கென யாரும் இல்லை என்று நீ சொல்லி புலம்பியது எல்லாம் போதும். இனிமேலும் நீ எதையுமோ யாருமோ இல்லை என்று சொல்லி ஒரு நாளும் நீ வருந்திக் கொண்டிருக்காதே. உனக்கு இந்த வாழ்க்கை தருகின்ற விஷயங்கள் அத்தனைக்கும் நிச்சயமாக உனக்கான பேரதிசயமும் உனக்கான பெருமகிழ்ச்சியும் கிடைத்து கொண்டே இருக்கும். இனி நடக்கக்கூடிய நன்மைகளை நோக்கி உன்னுடைய வெற்றி பயணத்தை தொடங்கு. உன்னை தேடி வருகின்ற எல்லாமுமாக இனி இந்த வாழ்க்கையில் நான் உனக்காக இருக்கிறேன் என்பது உனக்கு புரியட்டும். பலவிதமான துன்பங்களை எல்லாம் தாண்டிய உன் வாழ்க்கை இனி உனக்கு நிச்சயமாக மனமகிழ்ச்சியை எப்பொழுதும் தந்து கொண்டே இருக்கட்டும். வராகி சொல்படி கேட்டு நடக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த வாழ்க்கையின் வெற்றியின் படிக்கு மிகவும் அருகாமையில் நிற்கின்றார்கள். ஒவ்வொரு விடியும் பொழுதும் உனக்கு கிடைக்கின்ற நொடி பொழுதுகள் நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டிய பேரதிர்ஷ்டத்தின் பொழுதுகள் என்பதனை மறந்து விடாதே. இதையெல்லாம் நீ சரியாக பயன்படுத்தி விட்டாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அத்தனைக்கும் சேர்த்து வைத்த ஒரு மகிழ்ச்சியை நீ என்னாலும் பெற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எப்பொழுதும் உனக்கு நான் இருக்கிறேன் என்பதும், இந்த வாழ்க்கையில் நான் உன்னை தொடர்கிறேன் என்பதும், இனி உன்னை சூழ்ந்து வந்து உனக்கு தரக்கூடிய மாற்றங்களை வைத்தே நீ கண்டு கொள்வாய். பெரிய பெரிய அதிரடி மாற்றங்களையும் அதிசயங்களையும் நீ கண்கூடாக காண வேண்டிய நேரம். இனி உன்னோடு என்றும் நான் இருப்பேன் என்பதனை நீ உணர்ந்திடுவாய். இனி என்றும் உன்னோடு நான் வருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, தெளிவில்லாத பல விஷயங்களுக்கு உன்னை நீ தயார்படுத்தி கொண்டது எல்லாம் போதும். இனி என்ன நடந்தாலும் அதையெல்லாம் கடந்து நீ மிகப்பெரிய வெற்றிக்கு உன்னை தயார்படுத்த வேண்டிய கால நேரம் கைகூடி வந்து விட்டதல்லவா? ஏதோ ஒரு விஷயத்தினால் நீ மனமுடைந்து நின்றாய் என்று சொன்னால் அது பரவாயில்லை. ஆனால் எந்த நேரத்திலும் எல்லா விஷயங்களிலும் என் பிள்ளை நீ மனமுடைந்து நிற்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது. பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கை என்று இங்கு யாருக்கும் இல்லை. கஷ்டங்கள் இல்லாத சூழ்நிலைகள் என்று இங்கு யாருக்கும் இல்லை. அதனால் என்ன நடந்தாலும் எல்லாவற்றிலும் உனக்கு வேண்டிய ஒரு வெற்றிக்கு உன்னை நீ தயார்படுத்தி கொண்டே இரு. அம்மாவினுடைய அன்பை தவிர இந்த உலகத்தில் தனக்கு வேறு எதுவுமே நிலையானது இல்லை என்று சொல்கின்ற என் குழந்தை, என்னுடைய அன்பு என்றும் என்றென்றும் உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனி உன்னை சுற்றிலும் நான் உனக்கு தருகின்ற எல்லாமுமாக இந்த வாழ்க்கை உன்னை தொடர்ந்து வந்து உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையை, நாம் நிலை தடுமாறி நின்றதும் இந்த வாழ்க்கையில் பல விஷயங்களுள் எதையும் செய்ய முடியாமல் நாம் மிகுந்த வேதனைப்பட்டதும் இதையெல்லாம் நீ நிச்சயமாக மனதளவில் பெரிதுபடுத்தாமல் உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு என்னவெல்லாம் கிடைக்கிறதோ அதையெல்லாம் நீ சரியாக ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. இனிமேலும் உனக்கு நான் இருப்பதை உணர்த்த வேண்டிய கட்டாயம் தேவையில்லை. ஏனென்றால் இனிமேல்தான் நீ என்னை தெரிந்து கொள்ளப் போகிறாயா என்ன? நிச்சயமாக கிடையாது. என் பிள்ளைக்கு என்னை நன்றாக தெரியும். என் குழந்தைக்கு நான் இருக்கிறேன் என்பது நன்றாக புரியும். எந்த சூழ்நிலையிலும் உன்னை காக்க நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டு எல்லா கஷ்டத்திலும் இருந்தும் உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக நீ மீட்டெடுத்து விடுவாய் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எதிர்வரக்கூடிய நேரங்கள், எதிர்வரக்கூடிய மாற்றங்கள் அத்தனையிலும் உன் வெற்றி ஒன்றே அங்கு தெரிய வேண்டும். யார் உனக்கு உதவி செய்தார்கள், யார் உனக்கு துணை நின்றார்கள் என்று சொல்லி உன்னை ஒதுக்குவதை விட உன்னுடைய முயற்சியினாலும் உன்னுடைய உழைப்பினாலும் நீ ஒவ்வொரு வெற்றியையும் பெற்றிருக்கிறாய் என்பதுதான் அங்கு மிகப்பெரிய பெயராக இருக்க வேண்டும். என் குழந்தையே, நான் இருந்து உனக்கான உத்வேகத்தை உன் கைகளில் கொடுப்பேன். நான் இருந்து உனக்கான மகிழ்ச்சியை நான் எப்பொழுதும் உன் கைகளில் கொடுப்பேன். அப்படி இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கலங்கிக் கொண்டு, எதற்காகவும் மனமுடைந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா சந்தோஷங்களையும் நீ ஒட்டு மொத்தமாக தொலைத்து கொண்டிருக்காதே. இனி அத்தனைக்கும் நான் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை தந்து கொண்டிருப்பதை நீ தினம் தினம் உணரத் தொடங்குவாய். யாரும் இல்லை, எதுவும் இல்லை என்று சொல்லி புலம்பியது எல்லாம் போதும். இனி என்ன நடந்தாலும் நீ நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியை அடையத்தான் போகின்றாய். யார் நேசித்தாலும் யார் வெறுத்தாலும் நீ நீயாக இரு. வாழ்க்கையில் என்ன வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் மாறலாம். ஆனால் எந்த சூழ்நிலையில் நிச்சயமாக நீயாக இருந்தால் என்னை அடைவாய் என்பதனை நீ உணரப்போகின்ற காலகட்டம் உனக்கு கைகூடி வந்துவிட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நான் வருவது எப்பொழுதும் உனக்கு புரிதலை கொடுத்துவிடும். உன்னுடைய உள்ளத்தில் எப்பொழுதும் நான் நிறைந்திருக்கிறேன் என்பதனை நான் தெரிந்து கொண்ட பிறகு இனி எவ்வளவு பிரச்சனைகள் வந்திருந்தாலும் எவ்வளவு துன்பங்கள் வந்திருந்தாலும் நிச்சயமாக உன்னை இதிலிருந்து நான் மீட்டெடுத்து உன்னுடைய வாழ்க்கையையும் உனக்கு நான் காப்பாற்றி கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சர்வ நிச்சயமான தெளிவான ஒரு பாதையை நோக்கிய உன்னுடைய பயணத்தை நீ தொடர்ந்து விட்டாயல்லவா? இனி ஒரு நொடி பொழுதும் அதிலிருந்து நீ பின்வாங்கவோ அதை விட்டு விலகவோ நினைக்காதே. உனக்கு நல்லதே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசிர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.